வந்தாச்சு. குட்டிகள் எல்லாம் வந்திருக்கு. வண்டிகள்லாம் இங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நிற்கு. இது அப்படியே சந்தைக்குள்ள போயிடும். குட்டிகள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சந்தை. என்னென்ன எத்தனை மணி? 5 மணியா? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மத்தியானத்துல இருந்தே சந்தை தொடங்கிறது. இந்த குட்டிகள்லாம் இதெல்லாம் விற்பனை முடிஞ்சிட்டு இதெல்லாம் அங்கே பட்டியல கிடக்கு. எல்லாம் வீட்டு விற்பனை முடிஞ்சு ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சந்தையில கிடக்கு. இதான் அந்த வருஷத்தோட கடைசி சந்தை. குட்டி இறங்கி பாதி விற்பனை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டெல்லாம் குட்டிகள் இல்லையே. ஹாய். ஆமா, நல்ல பாலாடுனுக்கு. வா, சூப்பரா கரும்பூர்ல 2. எல்லாம் விற்பனைக்கு இருக்கு. பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கெட்டா குட்டி, நச்சுன்னு கெட்டா குட்டி. சரி வா வா பாட்டி வா, ஒரு ரவுண்ட் அடிச்சு வரேன். என்ன வாங்கியாச்சா? வாங்கியிருக்கா? அப்படி 2 பால்குடி குட்டியா? இது மயிலம்பாடியில் வருமா? இது மயிலம்பாடி, அது பொட்டு. என்ன பால்குடி குட்டி வாங்கிட்டு போறீங்களா? பால் இருக்கு, மாடு கிடக்கும். சரி, ரைட். ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னா? ரெண்டும் சேர்த்து 1900. எது அந்த 900? சரி, குறைச்சு வாங்கியிருக்கு. சரி, வா அண்ணா வாங்க. என்ன தாசு, இதான் கடைசி சந்தை அந்த வருஷத்துல? ம். ரெண்டு ஊட்டி ஆடுகள்.
வாடா தம்பி, பாலூடி குட்டியா வச்சிருக்கிய? சூப்பர். முடிஞ்சதா? இது பூரா சின்ன குட்டிகள் இருக்கு. இது பூரா ஏத்தியாச்சு. இது பூரா வெளியூர்காரங்க, சேலத்துக்காரன். அண்ணே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். ஆமா ஆமா, அவர் நம்ம வாரம் வாரம் வந்து வாங்கிட்டு இருக்காரு. வாங்கட்டும் வாங்கட்டும். ஏக்கா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். வாங்க. சேலத்துல இருந்து வந்திருக்காங்க நம்ம வீடியோவை பார்த்து.
58 ரூபாய்.
எடுத்துருவோம், நமக்கு இல்லாததான். Right right right. நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. சந்தையோட இந்த கரைக்கு வந்தாச்சு. இந்த சைடு, அடுத்த சைடு இதெல்லாம் வாங்கியாச்சா? சரி சரி சரி. இது வாட்டர் டேங்க் எதிர் சைடு. வாங்கியாச்சா வித்தாதா? வாங்கியிருக்கு. கரும்புட்டு என்ன விலைக்கு முடிஞ்சுது? 4000. 4000ன்னா எவ்வளவு சொன்னாங்க? 5 ரூபா சொன்னாங்க, 4000. சரி, எப்படி இன்னைக்கு கடைசி சந்தை எப்படி இருக்கு? ஜனவரி சந்தை விலை கிராக்கியா இருக்குது.
குட்டிகளை இறக்க முடியல.
பாதி விற்பனை முடிஞ்ச மாதிரி இருக்கு.
குட்டி இறக்க முடியல. குட்டி இறக்க முடியல.
இறக்கம் இல்லை, குட்டிகள் வரத்து கம்மி.
.
எல்லாம் ஒண்ணு போல தரத்து குட்டியா கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு இது இங்க ஒண்ணு. அடேங்கப்பா, ஜம்முன்னு குட்டியா கொண்டு வந்திருக்காங்களே. முரட்டு குட்டியா இருக்கேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான செங்குட்டிகள் நல்ல வளர்ப்புல இருக்கு. ரைட், அதெல்லாம் முடிஞ்சதா? விற்பனை முடிஞ்சதா? ஒண்ணு எவ்வளவு முடிஞ்சது தெரியலையா? ஏத்த போறாங்க. விற்பனை முடிந்து விட்டது. கன்னியாடுகளா மனோ கொண்டு வந்திருக்கா. என்ன மனோ, கன்னியாடா இறக்கணுமா இருக்கு? ரைட், ஒரு ரெண்டு குட்டி ஆடு. இதெல்லாம் விலை முடிஞ்சிட்டா இல்ல இறக்க போறாங்களான்னு தெரியலையே. நிறைய குட்டிகள் கிடக்கு. இதுல கொஞ்சம் பொட்டு குட்டிகள், ஒரு 3 மாசம் குட்டி இருக்கும், இதெல்லாம் கிடக்கு. இதுல என்ன இந்த பட்டியல நடக்கு? இதுல இந்த குட்டியெல்லாம் கிடக்கு. நல்ல கிடா ஒண்ணு கிடக்கு. மற்றபடி இதுதான் ஆடுகள். ஏய், எல்லாம் தூத்துக்குடிக்கு போகுது இந்த கிடாய்கள்லாம். தம்பி, இந்த கிடா ஒரு கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது? இது 16,000க்கு வாங்கி தூத்துக்குடி தானே போகுது. 16,000க்கு வாங்கி தூத்துக்குடி போகுது அந்த கிடா. இந்த சைடு பட்டியல் ஏதாவது கிடப்பாங்க. ஒருத்தன் முரட ஒருத்தன் கிடக்கானே.
வாங்க. நல்ல கடா. இந்த சைடு பூரா குட்டிகள் கிடக்கு. இதெல்லாம் விலை முடிஞ்சிட்டு நினைக்கிறேன், வாங்கி கட்டியிருப்பாங்க. இங்கிட்ட ஆட்கள் இல்லை. இது ரெண்டு புருவை, புருவை ரெண்டு. இதெல்லாம் தரத்து குட்டிகளாக கிடக்கு. எல்லாம் 2 மாசம் 3 மாசம் இருக்கும் அந்த குட்டிகள்லாம். 3 மாச குட்டிகள் இருக்கும் அந்த குட்டிகள்லாம். அவ்வளவுதாங்க, சந்தையில உள்ள குட்டிகளை பூரா காமிச்சாச்சு. ரைட்டு. மாசான மாசானம் பெரிய வியாபாரி, 3 சந்தையில பார்க்கலாம். பால்ராஜ் பெரிய வியாபாரி, 3 சந்தையில பார்க்கலாம். வாங்க மாறினே. ஆட்டோ இல்ல. சந்தையில் உள்ள முழு ஆடுகளையும் காட்டியாச்சு. ரைட் ரைட், இனிமே நம்ம நேரா பின்வாசல் போயிடலாம். இது சந்தையோட பின்வாசல்.
சொல்லியாச்சியா?
நண்பர்களே, முடிஞ்சது. சந்தையோட பின்வாசல் வந்தாச்சு, எல்லா ஆடுகளையும் காட்டியாச்சு. நன்றி, வணக்கம். பிடிச்சிரும்.